Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான ஆரோக்கியமான கருப்பு உளுந்து ஸ்வீட் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் கருப்பு உளுந்தை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சிட்டு ஒரு 4-5 தடவை நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் வெயிலில் நல்லா காய வச்சு வச்சுருக்கேங்க. இப்போ இந்த கிளாஸால் 2 கிளாஸ் அளவு தான் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா கருவை விட்டுறாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த பேனில் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ரெண்டாக பிரித்து வறுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா சீக்கிரமாக வறுப்படும். நம்ம தோல்லாம் நீக்க வேண்டாம், கருப்பு உளுந்து தான் ரொம்ப நல்லது. இப்போ நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்கிறதையும் நல்லா இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லாவே வறுத்து விட்டாச்சு. நல்லா ஆறவும் விட்டுட்டேன். இப்போ இதில் அதே கிளாஸால் நம்ம உளுந்து எடுத்த அதே கிளாஸால் அரை கிளாஸ் அளவு நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். நீங்கள் கருப்பு கொண்டக்கடலை இருந்தால் கூட அதையும் வறுத்து கூட நீங்கள் அதில் பொட்டுக்கடலைக்கு பதிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுலையே இதையும் அரைச்சிட்டு வந்ததை சேர்த்துடலாம். ரொம்ப பவுடர் மாதிரி அரைக்கலை, கொஞ்சம் குறை குறைப்பாக தான் அரைச்சிருக்கேங்க. இப்போ இதில் 1 கப் அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 3 கப் அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதே கப்பாலையே நான் எடுத்துக்கிறேன். இப்போ 3 கப் அளவு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா கரைஞ்சி கொதிச்சிட்ருக்கட்டும். இது அப்படியே ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வாசனை வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். வெல்லம் கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ இதை எடுத்து நல்லா வடிகட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த நெய்யிலையே நம்ம வறுத்து பொடி பண்ண அந்த உளுந்து பொடியை சேர்த்துடலாம். இப்போ அந்த நெய்யிலையே ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து விடணும். நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து விட்டுக்கலாம்.
பாருங்கள், நல்லா வறுத்து விட்டாச்சு. நல்லா வாசனை வந்துருச்சு. இப்போ நம்ம இதில் கொதிக்க வச்ச வெள்ளை தண்ணியை நல்லா வடிகட்டி சேர்த்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சு நல்லா அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட கலந்து விட நல்லா இந்த மாதிரி கெட்டியாக ஆரம்பிச்சிரும். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். இல்லைன்னா சிம்மிலையும் மீடியம் ஃப்ளேம்லையும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக ஏலக்காய் பொடி, நான் சர்க்கரையோடு சேர்த்து அடித்து வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதுலேயே நம்ம வறுத்து வச்ச எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா கெட்டியாகிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஆற விட்டுறலாம். இப்போ நல்லாவே ஆறிடுச்சு. இதை வந்து நல்லா கையிலேயே நல்லா பிசைஞ்சு கொடுத்துட்டு இப்போ இந்த மாதிரி ஒரு ஷீட் போட்டுட்டு இப்போ இதை இதில் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். லைட்டாக நெய் தடவிக்கலாம். இப்போ இந்த ஷீட்டில் வச்சு நல்லா இதை ரோல் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா டைட்டாக வச்சு இதில் அப்படியே ரோல் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு கத்தி வச்சு இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கருப்பு உளுந்து ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சிங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நல்லா கேக் மாதிரி விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இது வந்து சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப நல்லது. எலும்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து கருப்பு உளுந்து வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புக்கு வந்து நல்லா உறுதி கொடுக்கும். பெண் குழந்தைங்களுக்கு வந்து சின்ன குழந்தையிலேருந்தே இதை கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.